இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் திங்கட்கிழமை, அஷ்டமி, சுவாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினஞ்சிலிருந்து ஏழு பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சிலிருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, மாலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் புகழ், ரிஷபம் கீர்த்தி, மிதுனம் சுபம், கடகம் நட்பு, சிம்மம் அன்பு, கன்னி சந்தர்ப்பம், துலாம் வெற்றி, விருச்சிகம் வரவு, கன்னி சுபம், மகரம் கோபம், கும்பம் போட்டி, மீனம் திறமை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.